தான் பொண்டாட்டியும் தான் அப்பாவும் எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயத்த வந்து கொஞ்சம் கூட வந்து சகிச்சிக்க முடியல நம்ம கார்த்திக்கால. நம்மளால தானே எல்லாருமே வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து ரம்யாவோட சுயரூபத்தை எல்லார் முன்னாடி கிழிச்சு தொங்க விடுறாரு. ஆமா, நாங்க 2 பேரும் லவ் பண்ணோம், இவ என்னை அடையறதுக்காக தான் இங்க வந்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியுமே வந்து உண்மையை போட்டு உடைச்சிடுறாரு. இதனால என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போறோம். கார்த்திக் உயிரே வச்சுட்டு இருக்கிறது 2 பேர் மேலதாங்க. ஒண்ணு அப்பா, ஒண்ணு அண்ணன். அந்த 2 பேருக்குமே வந்து இப்ப ஊர் முன்னாடி எல்லார் முன்னாடியுமே ரொம்ப அசிங்கப்பட்டுட்டாங்க. இந்த ஒரு விஷயத்த கார்த்திகால கொஞ்சம் கூட பொறுத்துக்கவே முடியலங்க. ஏன்னா கார்த்திகால தானே இந்த நிலைமைக்கு வந்து நிக்கிறாங்க. கார்த்திக் மட்டும் ரம்யாவை லைஃப்ல பார்க்காம இருந்திருந்தா, ரம்யாவை லவ் பண்ணாம இருந்திருந்தா இந்த இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுல. எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே. ஆனா வந்து நான் பண்ண தப்புக்காக என் அப்பாவும் என் பொண்டாட்டியும் வந்து அசிங்கப்படுறத என்னால ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா அண்ணன் போயிட்டு ரம்யா கால்ல விழலாம் அப்படின்ற மாதிரி போகும்போது கார்த்திக் வந்து நிறுத்து அண்ணம் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே எல்லாருமே வந்து திகைச்சு போய் பாக்குறாங்க. அதுக்கு முன்னாடி தான் வந்துட்டு அன்னத்துக்கு எதிராக உள்ள எல்லாருமே வந்து மனசுக்குள்ள செம்ம சந்தோஷம் பட்டுக்கிறாங்க. எவ்வளோ ஆட்டம் போட்டாடி, இப்ப பாரு எல்லார் முன்னாடி ரம்யா கால்ல விழ வேண்டியதா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மனசுக்குள்ளேயும் ஒருத்தர் ஒருத்தர் நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க மூஞ்சில பார்க்கும்போது அவ்வளோ பிரகாசமா இருக்கு நம்ம அன்னத்தோட அழிவை பார்க்கறதுக்கு. கார்த்திக் வந்து நிறுத்து அன்னம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஊர்க்காரங்க கேக்குறாங்க, எதுக்காகப்பா நீ நிறுத்த சொல்ற, அந்த பொண்ணே போய் கால்ல விழ போகுதுல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கார்த்திக் சொல்றாரு, விழறதுல தப்பு இல்ல, அது யார் கால்ல விழறன்றத பொறுத்து இருக்குல்ல. இப்போ என் பொண்டாட்டி ஒரு நல்லவங்க கால்ல விழுந்தா நான் கண்டிப்பா வந்து தடுத்திருக்க மாட்டேன், எங்க மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நானே வந்து கால்ல விழுன்னு சொல்லியிருப்பேன். அப்படி இருக்கும்போது இவளே ஒரு கேடுகட்ட நாயி, இவளே வந்து அடுத்தவன் புருஷனுக்கு ஆசைப்பட்டு தான் இங்க வந்திருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது வாயடிச்சு போயிட்டாங்க மொத்த பேரும். என்னப்பா நீ கமிஷனரை இப்படி அசிங்கப்படுத்திட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கமிஷனரா இருந்தாலும் கெட்டவங்கன்னா கெட்டவங்க தானே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் நீ இப்பெல்லாம் பேசக்கூடாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல சாமி, நான் இப்ப பேசுறது கரெக்டு தான். ஏன்னா வந்து இவளை பத்தி எனக்கு மட்டும்தான் நல்லா தெரியும், இவ யாரு, எப்படிப்பட்டவ, எதுக்காக இங்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எனக்கு தான் நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திக் வந்து சொல்லவுமே மொத்த பேரும் ஆச்சரியப்பட்டு போய் நிக்கிறாங்க. அண்ணம் நீ கால்ல விழாத, அவளே ஒரு திருட்டு நாயி, அவ கால்லலாம் நீ விழக்கூடாது, இந்த சைடு வான்னு சொல்லவுமே சண்முகம் சொல்றாங்க. சண்முகமும் அண்ணமும் சின்னத்தா நீ எதுவும் சொல்லிடாத சின்னத்தா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சண்முகம் சொல்றாங்க, வேணாம் எதுவும் சொல்லாத கண்ணு நீனு விட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லப்பா இதுக்கு மேல இவங்களை விட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, நான் இவங்களை விட்டு வைக்கிறதாவே இல்லப்பா அப்படின்ற மாதிரி சொல்லவுமே உடனே வந்து சரி என்னதான் இவங்க இவ்வளோ மோசமானவங்க உனக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்க, எல்லா விஷயமுமே எனக்கு தெரியும், யார் எதுக்காக இவ இங்கே வந்தான்னு சொல்லும்போது சரி யாரு சொல்லுப்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதுக்கிடையில் ரம்யாவுக்கும் சரவணனுக்கும் செம பதற்றமாயிடுச்சு. ஏன்னா இப்போ உண்மையை சொல்லிட்டான் அப்படின்னா ரம்யாவால் இந்த ஊரில் இருக்க முடியாது, எல்லாருமே வந்து அடித்து துரத்திடுவாங்க. லவ் பண்ணதுக்கா சரி லவ் பண்ணாங்க, ஆனால் வந்து சூழ்நிலை ஏன்னா வந்து அன்னைக்கு அன்னத்துக்கும் நம்ம கார்த்திக்கும் எப்படி கல்யாணம் நடந்தது அப்படின்ற மாதிரி எல்லா ஊர்க்காரவங்க எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு சூழ்நிலையால் நடக்கப்பட்டது தான், மித்தபடி சதியோ திட்டமோ கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம அன்னத்தோட கல்யாணத்தை கார்த்திக்கோட கல்யாணத்தையும் முழுமையாக வந்து அங்கீகரிக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு உண்மை எல்லாருக்குமே, அதாவது இந்த திருட்டு கும்பல் ரம்யாவோட கும்பலுக்கு எல்லாமே தெரியும். இது பிளான் பண்ணி நடந்திருந்ததுன்னா ஓகே, ரம்யா மேலே எல்லாருமே வந்து பாவப்பட்டிருப்பாங்க, ரம்யாவுக்கு ஒரு நியாயம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இங்கே நியாயம் வாங்கி கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லையே. சரவணன் பண்ண தப்புனால தான் கார்த்திக் வந்து அண்ணன் கழுத்தில் தாலி கட்ட வேண்டியதாக இருந்தது, அது எல்லாருக்குமே தெரியும். அதனால ரெண்டு பேருக்கும் பயம் வர ஆரம்பிக்குது. உண்மையை மட்டும் சொல்லிட்டா, ரெண்டு பேர் லவ் பண்ணாங்க உண்மையை சொல்லிட்டா அப்படின்னா எல்லாமே வந்து மாறி போயிடும். ரம்யாவே அடித்து துரத்திடுவாங்க, சரவணன் எல்லாரையுமே வந்து அசிங்கப்படுத்தி அனுப்பிடுவாங்க இல்லையா? அதனால ரம்யாவுக்கும் சரவணனுக்கும் பயம் வந்து சரவணன் வந்து டேய் தேவையில்லாம பேசாத, மரியாதையாக போயிடு அப்படின்ற மாதிரி சொல்ல ஊர்க்காரவங்க கேட்குறாங்க, ஏன்பா அவன் தான் ஏதோ சொல்ல வரான்னா நீ ஏன் வந்து தடுக்கிற, நீ எதுவும் தடுக்காத விடு, அவங்க என்ன சொல்லணுமோ சொல்லட்டும், நீ எதுவுமே வந்து நீ தடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லவுமே என்ன பண்ணுறதுன்னு சுத்தமாக புரியல நம்ம சரவணனுக்கு. ரம்யாவுக்கு வெட வெடன்னு தள்ள ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், மொத்தமும் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே வந்து நம்மளை ஊரை விட்டு அனுப்ப தான் போகிறாங்கன்னு சொல்லும்போது கரெக்டாக நம்ம அண்ணன் வந்து அதெல்லாம் வேறு, நாங்கள் பேர் சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தாங்க உயிரே வருது. நம்ம கார்த்திக் கேட்குறாங்க, ஏன் நீ வந்து பேர் சொல்ல விட மாட்ற, பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க நம்ம அண்ணன், சொல்லிட்டேன் அவங்க அசிங்கப்பட்டால் பிரச்சனை இல்லை சின்னத்தான், ஆனால் அதில் நீங்கள் சம்மந்தப்பட்டுறீங்க, உங்களையும் ஊர் தப்பாக பேசும், உங்களை நான் கண்டிப்பாக வந்து ஊர் தப்பாக பேச விட மாட்டேன், அதுக்காக நான் எவ்வளோ அவமானத்தை வேணால் நான் தாங்கிப்பேன் சகிச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ப்ளீஸ் சொல்லாதீங்க, எனக்காக சொல்லாதீங்க சின்னத்தான் அப்படின்னு சொல்லும்போது சரி என்ன உனக்காக சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரம்யாவுக்கு ரொம்பவே அசிங்கப்பட்டு போகிறா. என்ன மேடம் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது, இவங்க சொல்கிறத நீங்கள் நம்பணுமா, ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்துகிறாங்க, நீங்கள் என்ன இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் சண்முகம் சொல்கிறாங்க எல்லார்கிட்டையுமே, உங்கள் எல்லாருக்குமே என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் உன்னை பற்றி தெரியாதையா, உன்னை பற்றி தான் ஊருக்கே தெரியுமே, நீ தங்கமான மனுஷன்னு, அப்படி இருக்கும்போது நானே சொல்கிறேன் என் புள்ள சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே அவர் சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் நம்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம்மா சண்முகம் சொன்னால் நாங்கள் நம்பி தான் ஆகணும். ஏன்னா இந்த ஊரில் நாங்கள் அவ்வளோ வருஷமாக அவரை பார்த்துட்டு வர்றோம். அப்படி இருக்கும்போது படித்த உன் மேலே எந்த அளவுக்கு மரியாதை இருக்கோ அதே அளவுக்கு அவர் மேலே எங்களுக்கு மரியாதை இருக்குது. அதனால் வந்து நாங்கள் எதுவுமே கேட்க மாட்டதில்ல. ஆனால் வந்து தப்பு வந்து உங்கள் மேலே தான் இருக்குன்னு நாங்கள் எல்லோரும் முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவோமே. இப்போ தாங்க நம்ம அன்னத்துக்கும் சண்முகத்துக்கும் நிம்மதியாக இருக்குது. ஏன்னா எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட போகிறதா இருந்த நம்ம அன்னத்தையும் சரி ரம்யாவையும் சரி அன்னத்தையும் சண்முகத்தையும் காப்பாற்றிருக்காரு கார்த்திக். ஆனால் உண்மையிலுமே இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சுன்னா அது கார்த்திக்கால தானே. கார்த்திக் லவ் பண்ணதுனால தானே இவ்வளோ பிரச்சனை. கார்த்திக் ஒரு நல்ல பொண்ணாக சூஸ் பண்ணியிருந்தா இவ்வளோ பிரச்சனை இருக்காதுல்ல. எல்லாருமே வந்து பழி வாங்கணும், கல்யாணம் ஆயிட்டா கூட வந்து அவன் சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி முக்கால்வாசி பேர் நினைக்கிறது இல்லைங்க. இந்த 1-2 ஜென்மங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி பழி வாங்கணும்னு நினச்சிட்ருக்கு. மித்த எல்லாருமே வந்து சரி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க, நம்ம நம்ம வாழ்க்கையை மறக்கிறதுக்கு கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் தான். ஆனால் வந்துட்டு மறக்க முடியாதுன்றதுக்காக போய் பழி வாங்குறது, அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுலாம் ரொம்ப பெரிய தப்பு. அதுக்கு மாறாக கொஞ்ச நாள் கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டு நம்ம அடுத்த வாழ்க்கையை பார்த்துட்டு போனால் நம்ம வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், அவங்க வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். இல்லை நான் பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்னா மொத்த பேரோட வாழ்க்கையும் நாசமாக போயிடும். இதை என்னைக்கு வந்து ரம்யா புரிஞ்சிக்கிறாளோ அன்னைக்கு தாங்க ரம்யா லைஃப்பில் ஒரு நல்லது நடக்கும். அது வரைக்கும் எந்த ஒரு நல்லதுமே நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா ரம்யா அப்படிப்பட்ட செயல்களை தான் வந்து பண்ணிகிட்ருக்கா. இவ்வளோ நாள் இருந்த ரம்யாவுக்கும் இதுக்கு மேலே இருக்க போகிற ரம்யாவுக்கும் நிறையவே வந்து வித்தியாசங்கள் இருக்குது. இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுக்கு. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது ஒன்றும் இல்லைங்க, அங்கே ஒரு மாடு கணிக்குது, அவ்வளோதான். அதை பெருசாக எடுத்துக்காதீங்க.
இங்கதான்
வட்டமா மீட்டர். Okay, bye, tata.
பாத்ரூம்ல இருந்து பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க.